கோமாளி கோமாளி கோமாளி.
Hello hello hello. வாங்க வாங்க உக்காருங்க, வந்தகால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகாலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உக்காருங்க, வந்தகால நிக்காதீங்க. பாதக விட்டு விலகி பண்போடு உக்காருங்க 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 உக்காருங்க.
பாதக விட்டு விலகி நீங்க பண்பாடு உட்காருங்க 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 உட்காருங்க.
வாங்க வாங்க நீங்க வாங்க வாங்க உக்காருங்க, வந்தகால நிக்காதீங்க. பாதக விட்டு விலகி பண்போடு உக்காருங்க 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 உக்காருங்க.
பாதக விட்டு விலகி நீங்க பண்பாடு உட்காருங்க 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 உட்காருங்க.
வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்தகாலில் நிக்காதீங்க.
நீங்க வாங்க வாங்க உக்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
ஏய் வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்தகாலில் நிக்காதீங்க.
எப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பத்தான் வந்தீங்களா இல்ல முன்னாடிதான் வந்தீங்களா?
நீங்க எப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
ஏய் ஏய்
நீங்க நடத்த நாடகத்தை, நீங்க நடத்த நாடகத்தை நீங்க காணத்தான் வந்தீங்களா?
ஏய் ஏய் ஐயா நீங்களத்த நாடகம் பார்க்க நீங்க காணத்தா வந்தீங்களா?
நீங்க வாங்க வாங்க உக்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க. பாதக விட்டு விலகி பண்போடு உக்காருங்க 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 உக்காருங்க. அருமையில பெருமையில ஐயாமார்களே, அறவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
எங்க அருமையில பெருமையில ஐயாமார்களே, அறவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
ஏ அருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
பொறுமை இல்ல தங்கச்சி, பொறுமை இல்ல ஆத்தா, பொறுமை இல்ல சின்னாகி, பொறுமை இல்ல பொறுமை இல்ல புண்ணிய வதிகளே.
பொறுமையுள்ள புண்ணியவதிகளே,
எங்க ஐத்தே
எங்க ஐத்தே மார்களே,
மார்களே, எங்க சின்னாயே மார்களே,
எங்க சித்தி மார்களே,
எங்க கொழுந்தையா மார்களே,
எங்க மச்சினிச்சி மார்களே,
நீங்க வாங்க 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 வந்து ஆசை தாருங்க தாருங்க.
வாங்க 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 உங்க ஆசைகளை தாங்க.
அப்படி போகம் படப்பினிலே பொண்டாட்டி ரெண்டானம் பழனி எப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
உங்கள் பகவான் படப்பினிலே பொண்டாட்டி இரண்டான பழனியப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை இல்லாம மேலாட போட்டிருக்கும் பருவ பெண்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை இல்லாம மேலாட போட்டிருக்கோம் பொண்ணுக்கு வணக்கம் வணக்கம்.
உங்க புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெத்தெடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கமே.
புருஷனை கட்டிக்கிட்டு புள்ள குட்டி தடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கமே.
உங்க புருஷனம் வச்ச புருஷனம் கள்ள புருஷனம் உங்க புருஷன் புருஷன் புருஷன்
உங்க புருஷன் புருஷன் புருஷன்
வச்ச புருஷன் புருஷன் புருஷன்
வச்ச புருஷன் புருஷன் புருஷன்
வாடகை புருஷன் புருஷன் புருஷன்
வாடகை புருஷன் புருஷன் புருஷன்
கட்டின புருஷன் புருஷன் புருஷன்
கட்டிக்கிட்ட புருஷன் புருஷன் புருஷன்
கடவாங்கின புருஷன் புருஷன் புருஷன்
வாடகை புருஷன் புருஷன் புருஷன்
ஓடி போன புருஷன் புருஷன் புருஷன்
உக்காந்த புருஷன் புருஷன் புருஷன்
படுத்துக்கிட்ட புருஷன் புருஷன் புருஷன்
எதிரிச்ச புருஷன் புருஷன் புருஷன்
நிமிர்ந்த புருஷன் புருஷன் புருஷன்
நடந்த புருஷன் புருஷன் புருஷன்.
உங்க புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெத்தெடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கமே.
உங்க புருஷனை கட்டிக்கிட்டு பிள்ளை குட்டி தடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கமே.
உங்க பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்க புண்ணியவான்களுக்கு வணக்கமே.
உங்க பொண்டாட்டி இல்லாம ஒப்பாட்டி வச்சிருக்கோம் புண்ணியவான்களுக்கு வணக்கமே.
எங்க பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க பேச கட்டு கல்யாணம் செய்வோர்க்கு வணக்கமே.
பெத்தவங்க உத்தவங்க மத்தவங்க பேச்ச கட்டு கல்யாணம் பண்ணோருக்கு வணக்கமே.
எங்க வணக்க வணக்க வணக்கமே வந்திருக்க சபோருக்கு வணக்கமே. வணக்க வணக்க வணக்கமே வந்திருக்க சபோருக்கு வணக்கமே.
உங்க வணக்கம் வணக்கம் வணக்கமே. வந்திருக்க சபைக்கு அன்பு வணக்கமே.
அருமையான ஒரு பக்கமேளங்கள் அதற்கேற்ற ஒலி ஒளி சிறப்பாக அமைத்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாடகத்தை முக்கியத்துவம் ஒலி ஒளி சிறப்பாக இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன் தெரியுமா?
ஆமா,
அவங்க புருஷன் நம்ம பொண்டாட்டி பிள்ளை விடியற்குள்ள பெற்றுருவோம் ஐயா, விடியற்குள்ள பெற்றுருவோம்.
பிள்ளை எப்ப பெத்துருவியா? சரி,
ஏன்னா புருஷன் பொண்டாட்டி குடும்பத்தில் எப்படி ஒற்றுமை வாழ்றாங்களோ அதே மாதிரி அவங்களும் நம்மளும் ஒத்துமையை சிறப்பாக செய்யணும்.
ஆமாமா, சிறப்பா செய்யணும்.
பாவம் எல்லாருமே இந்த ப எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
கடலை கடலை வேர்க்கடலை பட்டாணி சுண்டல்.
எல்லாம் கடலை கடலை சுண்டல் எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. வேர்க்கடலை எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
ஆ
போன வாரம் அப்படி தான் அண்ணன் விற்றுக்கிட்டு இருந்தார். ஐம்பது பேர் சாப்பிட்டு போட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்குறாங்க.
ஏய், என்ன எங்கே கிடந்தாங்க?
இல்லைங்க, நிறைய பேர் சாப்பிட்டு நம்ம நல்லா நலத்தோடு இருக்கிறாங்க.
ஆ ஆரோக்கியமா இருக்காங்கன்னு சொல்லு.
நம்ம நம்மளை நம்பி தான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
பாமாப்பா.
வேணுங்கிற சாப்பிட காசு இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாமா. ஆ சரி.
காலையில் காசை கொடுத்துட்டு போயிருங்க. அவ்வளவுதான்.
ஆத்து
அருமையான ஒரு ஒளி ஒளி. ஏன்னா ஒரு நாடகத்தை முக்கியத்துவம் ஒளி ஒளி சிறப்பாக இருக்கணும். ரொம்ப அருமையான ஒளி ஒளி சிறப்பாக அமைத்துக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு சிறந்த முறையில் எங்களுக்கு
இவருங்க இடையிலே சிறப்பு நடிகர் நடிக்க டி ஆர் ஆசை தம்பிக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
பாலாஜி குடும்பத்தார் பிரார்த்தனை நாடகம் நடத்தும் பாலாஜி குடும்பத்தார்கள் பிச்சை பூசாரி அவர்களையும் அடைக்கன் பூசாரி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றார்கள். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். பாலாஜி குடும்பத்தார்கள் செல்லியம்மன் கோயில் பூசாரி பிச்சை அடைக்கன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றார்கள்.
பாஸ் கலா அவர்கள் நேற்று மந்தியம்மன் கோவிலுக்காக ஆயிரத்தி ஒரு ரூபா நன்கொடை கொடுத்தவர்களுக்கு இது கிராமத்தின் சார்பாக இந்த கைத்தறியாக பொன்னாடையாக பொருத்துகிறோம்.
எனக்கு பொன்னாடை போற்றி.